தூய யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பத்தொன்பது, திருவசனங்கள் இருபத்தைந்து தொடங்கி இருபத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் சிலுவை அருகில் இயேசுவின் தாயும் தாயின் சகோதரியும் குலோப்பாவின் மனைவியுமாகிய மரியாவும் மகதலா மரியாவும் நின்று கொண்டிருந்தனர். இயேசு தம் தாயின் அருகில் சென் நின்ற தம் அன்பு சீடரை கண்டதும் கண்டு தம் தாயிடம், அம்மா, இவரே உம் மகன் என்றார். பின்னர் தம் தா சீடரிடம், இவரே உம் தாய் என்றார். அந்நேரம் முதல் அச்சீடர் அவரை தம் வீட்டில் ஏற்று ஆதரவு அளித்து வந்தார். இது வாழ்வு தரும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாங்கள் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி தூய மரியாவின் துயரங்கள், வியாகுலமா அன்னையினுடைய திருவிழாவை நினைவு கூறுகின்றோம். வியாகுல மாமரியே, தியாகத்தின் மாதாவே. இந்த பாட்டுல எல்லாம் வருகின்ற இந்த வியாகுல அன்னையினுடைய கஷ்டங்களை துன்பங்களை எங்களுக்கு அழகாக எடுத்து காட்டுகின்ற அவளுடைய துன்பம் இன்றைய நாளில் நாங்கள் தியானிக்கின்றோம். வியாகுல அன்னை, வியாகுல நாங்கள் பல இடங்கள்ல துன்பங்கள் பல இருக்கும். ஒரு அன்னையினுடைய வாழ்வுல சந்தோஷங்கள் தனது பிள்ளையை பெற்றெடுத்த பிறகு பெரிய துயரங்களோடு இருக்கும். ஆனால் பிள்ளையை பார்த்த பிறகு அந்த அந்த வேதனையெல்லாம் போய்விடும் என்று சொல்லுவார்கள். அந்த பிள்ளை வளர்ந்து வரும்போது ஏதாவது நடந்தாலும் அந்த அன்னைக்கு பெரிய கஷ்டங்களும் இருக்கும், துன்பங்களும் இருக்கும். தனது மகனுக்காக துன்பப்படும் தாய்மார்கள் நிறைய பேர் இருக்கின்ற அந்த உலகத்துல பல கஷ்டங்களை அனுபவிக்கும் தாய்மார்கள் நிறைய இருக்கின்றார்கள். இன்றைய நாள்ல அந்த வியாகுலங்களை அனுபவித்த தாய், வியாகுல அன்னையினுடைய திருவிழா, அதாவது அவள் அந்த ஏழு வியாகுலங்கள் என்று சொல்லும் சொல்லுகின்றார்கள். இதுலேயும் முக்கியமாக அவளுடைய இதயத்தை ஒரு பெரிய வாள் ஊடுருவி செல்லும் என்று சிமியோன் அவர் கோயில் அர்ப்பணிக்கப்பட்ட போது சொல்கின்றார். அந்த வேதனையை தொடர்ந்து அன்னை மரியாள் வைத்து கொண்டே தியானித்துக் கொண்டிருக்கிறார். என்ன நடக்க போகுது? தனது மகனுடைய தொடக்கம், பிறப்பு தொடங்கி அவருடைய முடிவு வரைக்கும் அவர் பயணித்துக் கொண்டே இருக்கின்றார் அன்னை மரியாள். இதுல நாங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது ஒரு முக்கியமான தருணம் எங்களுக்கு சொல்லப்படுகின்றது. அன்னையுடைய பயணமானது அவளுக்கு தெரியும், ஏதோ நானும் பங்கு பற்றுகின்றேன் ஆண்டவர் இயேசுடைய அந்த முழுமையான இந்த உலகத்தை காக்கிற பணியில அவளும் ஒரு ஒரு பங்காளியாக இருக்கின்றார் என்பதை எங்களுக்கு புரிந்து கொள்ளலாம். ஆனால் ஒரு அன்னையனுக்கு தனது மகனுக்கு வரும் கஷ்டங்களை கண் முன்னுக்கு பார்க்கிறது என்பது மிகவும் துயரமாயிருக்கும். யோசிச்சு பாருங்க, நான் நிறைய இடங்களை பார்த்திருக்கிறேன். ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை இழந்த பிறகு, அது தகப்பனா இருக்கலாம், அவர்களுக்கு இருக்கிற வேதனைகள், ஒரே ஒரு பிள்ளை இழந்து நிறைய இடங்களை நான் பயணிக்கிற நேரம் பார்க்கின்றேன். இந்த தூளுக்கு அடிமையாகி சில பேர் தூக்கு போட்டு செத்துருவார்கள். இறந்த பிறகு அவர்களுடைய தனிமை அவர்களை கொள்ளுகின்றது. அந்த பிள்ளையை நினைத்து நினைத்து அவர்கள் சாகின்றார்கள். துன்பமாயிருக்கின்ற நான் பார்த்திருக்கேன் ஒரு குடும்பம், அவர்களுக்கு வாழ்வில்லை, சும்மா ஜடப்புறங்களாக அவர்கள் வாழுகின்றார். எவ்வளவு துன்பம் அது. தனது பிள்ளை முதலாக போறதை கண்டு சாகிறத பார்த்துட்டு அவர்களுடைய வாழ்க்கையில இன்பங்கள் என்பது ஒன்றுமே இல்லை. அந்த பிள்ளை போயிட்டது, இனிமேல் என்ன எங்களுக்கு என்ன வாழ்க்கை? இந்த போதைக்கு அடிமையாகி முழுமையாக வாழ்வை இழந்த குடும்பங்களை பிள்ளைகள் அந்த தாயின் தகப்பனும் ஏதோ வாழணும் வாழுகின்றார்கள். அதுக்கு பிறகு அவர்களுக்கு தினமும் அது ஒரு பெரிய வியாகுலங்களை கொண்டு வருகின்றது. துன்பங்களை அவர்கள் அனுபவித்துக் கொண்டே வாழும் ஒரு குடும்பங்களாக நாங்கள் பார்க்கலாம். எனவே அன்னை மரியாள் இதற்காகவே ஆயத்தப்படுத்தப்படுகின்றாள். அவளுடைய வை திரு வயிறு, அதாவது அவளும் அவள் பெத்தெடுத்த அந்த மகனை பலி கொடுக்கிற மட்டுக்கும் அவளும் பயணம் செய்கின்றார். அவளுக்கு தெரியும் ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை ஏன் செய்ய போகின்றார், அந்த இயேசுவை நான் இழக்கப் போகின்றேனா என்ன பெரிய கேள்விகள் இருந்திருக்கும். ஆனால் அவளுக்கும் தெரியாது இவ்வளவு தூரத்துக்கு மனதை தனது மகனை சிலுவையில் அறைஞ்சு கொள்ளுவார்கள். கடவுளுடைய மகன், எனக்கு தரப்பட்ட மகனை சிலுவையில் அறைவார்கள், அதை நான் பார்க்க வேணும். அந்த இரத்தங்கள் அப்படியே பரவி போகுது. அவருக்கு எவ்வளவு துயரமாக இருந்திருக்கும். அந்த வேதனைக்குள்ள அந்த தாய் எவ்வளவு துடிச்சிருந்திருப்பா. ஆனால் அவ்வளத்தையும் தனது மனதுக்குள்ளே வைத்துக்கொண்டு இது கடவுள் செய்கின்ற ஒரு பெரிய வேலை திட்டத்துக்குள்ள நானும் இருக்கின்றேன் என்று புரிந்து கொள்ளுகின்ற தாயாக இருக்க முடியுமா? அந்த சிலுவை அருகில பார்த்தால் அந்த அவருக்கு உயிர் போற அந்த தருணங்களிலும் அவள் அங்கேயே இருந்து கொண்டு அழுது கொண்டு இருக்கின்றாள். தனது மகன் சிலுவையை சுமந்து கொண்டு வரு வழிகளிலையும் எவ்வளவு வேதனை இருந்திருக்கும். தனது மகனை சிலுவையில் அறைந்து கொள்ளுங்க என்று சொல்ற நேரம் எவ்வளவு துயரங்களை அனுபவித்திருப்பாள் அந்த தாய். இவ்வளத்தையும் அவள் வாழ்க்கையில சுமந்து வந்தவளாக நாங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த வழிகள் மறக்க முடியாத வழிகளாக மாறுகின்றது. வாழ்க்கையில ஒரு பிள்ளையை பெற்று அந்த வளர்த்து அந்த பிள்ளையை பலி கொடுப்பது, ஒரு பிள்ளையை இறப்பது என்பது அந்த குடும்பமே அவங்களை அழிந்து விடும் அளவுக்கு வந்து விடுகின்றது. எவ்வளவு வேதனைகளையும் தாங்கி கொண்ட தாயாக அங்கேயே இருக்கின்றார் வியாகுல தாய். கடைசியாக நாங்கள் பார்த்தால் அவளுடைய மடியில இயேசு கிடத்தப்படுகின்றார். அந்த சிலுவையில் இறக்கி அப்படியே கிடத்தப்பட்டு அவள் வியாகுல தாயாக அங்கே காட்டப்படுகின்றார். எனவே இவளுடைய பயணத்துல மிகவும் கொடூரமான விஷயங்கள் இது. எனவே எங்களுக்கு இந்த இதில் சொல்ல வரும் செய்திதான், இவ்வளவு வேதனையை அனுபவிக்கிற தாயாக எங்களை காட்டப்படுகின்ற அவ்வளத்தையும் தனது மனதில் வைத்துக்கொண்டு எங்களுக்காகவும் செபிக்கும்படி இயேசு அந்த சிலுவையில் இருந்து சொல்லுகின்றார். இயேசு தம் தாயை பார்த்து அருகில் நின்ற அன்பு சீடரை கண்டு சொல்லுகின்றார், தாயிர அம்மா இவரே உன் மகன். அவர் சீடரை பார்த்து இவரே உன் தாய் என்று எங்களுக்கு தருகின்றான். அந்த தாயை இந்த உலகத்துக்கு ஒப்படைக்கின்றான். எனவே இவ்வளவு இவ்வளவுக்கு அன்பு வைத்த இயேசு தனது தாயை இந்த உலகத்துக்கு ஒப்படைத்த ஒப்படைத்தவராக மாறுகின்றார். எனவே நாங்கள் தொடர்ந்து சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். எங்களுடைய வாழ்வில் நாங்கள் படும் துன்பங்கள் வேதனைகள் இதைவிடக் கூடவா? இவ்வளவு துன்பங்களை அனுபவித்த இயேசு அன்னை மரியாள் எங்களுக்கு சொல்லும் செய்தி என்ன? அவள் அவ்வளத்தையும் தாங்கி கொண்டவளாக இந்த உலகத்திலே வாழ்ந்து முடிக்கின்றாள். எனவே எங்களோட வாழ்விலும் நாங்களும் தியானிக்க வேண்டும். எங்களுக்கும் தந்த இந்த வாழ்க்கையானது அழகாக நாங்கள் வாழ வேண்டும். எவ்வளவு துன்பங்கள் கஷ்டங்கள் வரும் வாழ்க்கையில், அவ்வளத்தையும் நாங்கள் தாங்கிக் கொள்ற வல்லமையும் எங்களுக்கு கடவுள் தருவார் என்றால் அன்னை மரியாளுக்கும் கொடுத்தார். அந்த நேரம் வலிகள் துன்பங்கள் வேதனைகள் மத்தியில நாங்கள் நாங்கள் கடவுளை அனு நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில் நாங்கள் துன்பங்களை அனுபவிக்கும் போது அந்த துன்பங்களுக்குள்ளால நாங்கள் கடவுளை புரிந்து கொள்ள வேண்டும். கடவுளை சில நேரங்களில் எங்களோட குடும்பங்களுக்கு வரும் கஷ்டங்களை நாங்கள் புரிந்து கொள்ள முடியாமலாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, நிறைய புனிதர்களுடைய வாழ்வானது வேதனை நிறைந்ததாகவே இருந்திருக்கின்றது. கடைசி மட்டுக்கும் அவர்கள் வேதனை அனுபவித்தவர்களாக, பல வேதனைக்குள்ள அவர்களை புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு வேதனைகளையும் அவர்கள் அனுபவித்து கடைசியில அந்த சாத்தான் பல அவர்களை மிகவும் கேவலப்படுத்தவர்களாக மாற அவர்களை உன் அவர்களை ஆக்கியுள்ளது. ஆனால் அவர்கள் கடவுளை விட கைவிடவில்லை. அந்த துன்பங்களுக்குள்ளேயும் புரிந்து கொள்ளுகின்றார், கடவுள் என்னோடு இருக்கின்றார், கடவுள் என்னை கைவிட மாட்டார். அவர்கள் அந்த இறுக்கமான இருட்ட இருட்டமான நேரங்களில் கஷ்டமான துன்பங்களான நேரத்திலும் ஆண்டவரை அவர்கள் நேசித்தார்கள். இயேசு கெத்செமனே தோட்டத்தில் சொல்லுகின்றார், தந்தையே இந்த துன்பக்களம் என்னை விட்டு நீங்க கூடுமா, நான் நீங்க நானால் என் சித்தப்படியில் உம் சித்தப்படியே. எனவே அன்பார்ந்தவர்களே, நாங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வியாகுல தாயும் எங்களுக்கு அதை சொல்லுகின்றார். நாங்களும் துன்பங்கள் கஷ்டங்கள் துயரங்கள் வரும்போது கடவுளை நாங்கள் கைவிடக்கூடாது. கடவுளிலே நாங்கள் வாழ வேண்டும். அவர் எங்களுக்கு ஒரு நாளும் அதை முழுமையாக நம்ப சொல்லுகிறார். எங்களோட வாழ்வுல ஒவ்வொரு பொழுதும் கடவுள் இருக்கின்றார். அவர் ஒரு நாள் கைவிட மாட்டார், எங்கள் வாழ்க்கையில் இருப்பார். ஆனால் நாங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். சாத்தான் எங்களை பல திசையில் கொண்டு போனாலும் ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார், ஆண்டவர் எனக்கு துணையா இருப்பார். அன்னை மரியாள் அதை நிரூபித்து காட்டுகின்றார். எனவே அந்த அன்னை மரியாள் நாங்களும் அந்த துயரங்களை ஏற்று வாழ வரம் கேட்போம். ஆண்டவரோடு வாழுவோம். ஆண்டவருடைய ஆசிரை கேட்டு உங்கள் வாழ்க்கையிலும் வரும் துன்பங்களுக்கு நீங்களும் ஆண்டவரோடு வாழ உங்களுக்கும் ஆசிக்கின்றேன். உங்களோட வாழ்க்கைக்கு தேவையான ஆசீர்வாதங்களால் கடவுள் நிரப்பப்படி இன்றைய நாளுக்குள்ளே ஆண்டவரிடம் மன்றாடுவோம். இன்றைய நாளுக்குள் நுழைவோம். ஆமேன்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.